உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்கள், யோகாதிபதினு சொல்லக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய அந்த வீடியோ முடியும் போது எந்த தெய்வ வழிபாடு பண்ணால் முன்னேற்றங்கள் இருக்கும்னு சொல்ல போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய், 9ஆம் அதிபதி செவ்வாய், கேந்திராதிபதி கோணாதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துல ஆட்சி வலு பெற்று வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சி பலன்கள் ஜூன் மாதம் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. 42 நாட்கள் செவ்வாயுடைய பலனை சிம்ம ராசி அன்பர்கள் அனுபவிக்க போறீங்க. இந்த சிம்ம ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்றோம். இந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில சந்திக்கிறீங்களோ, நிறைய சிம்மராசி அன்பர்கள் வேலையில இருப்பீங்க, ஒரு மேனேஜர் லெவலில் இருப்பீங்க. ஆனால் அந்த மேனேஜர் லெவல்ல இருந்தும் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. எனக்கு லாஸ்ட் ஒரு 3 வருஷத்துல நான் ரொம்ப படாத பாடுபட்டேன், வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க, கம்பெனி மூடிட்டாங்க, இப்போ வேலை இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை தேடிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதில் நல்ல பதவிகள் கிடைக்கும். ரொம்ப முக்கியம் அதுதான். எல்லா நேரத்திலும் வேலைக்கு அப்ளை பண்ணுறோம், ஆனால் வேலை கிடைக்கிது. ஆனால் எனக்கு தகுந்த படிப்புக்கு தகுந்த வேலைக்கு தகுந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய படிப்பு எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நேரம். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சி நிறைய சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. ஏன்னா ஆஃபீஸில் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர்ஸ் தேவையில்லாமல் என் பேரில் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, அதனால் என் பேர் வந்து பாதிக்கப்படுது, எனக்கு வந்து ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்க்ரிமெண்ட்டு தேவையில்லாமல் பாலிடிக்ஸ் பண்ணி கட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி புலம்பக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நிறைய இருந்தது, அதனால் நிறைய பாதிக்கப்படுறீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வேலை மாற்றத்துக்கு பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான நேரம். இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் பண்ணிங்கன்னா வேலையும் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல இடத்துலையும் வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தை கிடைக்கும். நீண்ட நாளாக ஒரு வேலையில் எந்த பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய உயர் அதிகாரி பிரச்சனை, கீழே வேலை செய்கிறவங்களுடைய பிரச்சனை இல்லாமல் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அதே போல் தொழிலில் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு தொழில் நடக்குது, ஆனால் லாபங்கள் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய இருப்பீங்க. எனக்கு கொஞ்சம் கடனும் இருக்குது, நான் ஒரு பேங்க் லோன் வாங்கினேன், அதை கட்ட முடியல என்னால், அது வந்து பிஸ்னஸ் இல்லாதனால என்னுடைய வருமானம் ஃபுல்லாக பேங்க் லோன் கட்டுற மாதிரி இருக்குது, ஒரு ரூபா சேர்த்து வைக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய சிம்மராசி என்பவர்கள் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் நீங்கள் பொருளை சப்ளை பண்ண திருப்பி அவங்கள போய் பாருங்கள். ஏன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால, ரெண்டாவது அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய 4ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் பார்வையாக. அப்போ இன்னும் மிகப்பெரிய யோகத்தை இந்த செவ்வாய் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எங்கெல்லாம் பொருள் சப்ளை பண்ணுறீங்களோ அவங்கள போய் ஃபாலோ பண்ணலாம். பணம் வராத பணம் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு வெளில இருக்குது. என் பணம் வந்தாவே பிரச்சனை இல்லை சார், நான் எல்லாம் தீர்த்துருவேன், ஆனால் வரலை அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த 42 நாட்களில் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் வரும். அதே போல் இந்த காலகட்டத்தில் புதுசாக நீங்கள் கஸ்டமரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிற தொழிலில் நீங்கள் ஒரு ஆளை போடுங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆளை போட்டீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும், அவங்க மூலியமாக உங்களுடைய வருமானத்தை பிரிக்கலாம், அவங்க மூலியமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரை போட்டாலும் சரி உங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, உங்கள் தொழில் வளர்ச்சி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்னென்னா, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்போவுமே வரும். சொத்து தகராறு இல்லாத சிம்ம ராசி அன்பர்கள் இல்லவே இல்லை. அப்போ சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் தீரக்கூடிய நேரம். ஏன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சொத்து சம்பந்தமான உங்களுடைய வீடு, மனை, வாகன சம்பந்தமான காரகிரகம். அப்போ அது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தீர்த்துக்கலாம். அதே மாதிரி இடம் விற்கலை, வீடு விற்கலை, அதனால் என் தொழில் டெவலப் ஆகலை, அதனால் நான் லோன் கட்டிகிட்டு இருக்கேன், அதனால் என்னுடைய சம்பளம் கிடைக்கல, இப்போ நான் வேலை இல்லாமல் இருக்கனால வீடு லோன் கட்ட முடியல, இடத்துக்கு லோன் கட்ட முடியல, வீடை விற்கலான்னு பார்க்குறேன், ஆனால் விற்க முடியலன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த இடம் விற்கலாம், வீடு விற்கலாம். அந்த இடம் வீடு விற்று உங்களுடைய நீண்ட நாள பிரச்சனைகள். நிறைய சிம்மராசி என்பவர்கள் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அடுத்த வருஷம், அதுக்காக வீடு விற்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் வீடு விற்கல. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்லாம் கொடுத்து இப்போ நீங்கள் அட்வான்ஸை கூட திருப்பி கொடுக்க முடியாத சில சிம்மராசி என்பவர்கள்லாம் இருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்களே கூப்பிட்டு இடம் விற்றுட்டீங்க அப்படின்னா நல்லது, உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே போல் வீடு வாங்கிறதுக்கான ஒரு நேரம், சரிங்களா? எங்கே சார் வீடு வாங்குறது, நானே தொழிலில் நிறைய கஷ்டத்தில் இருக்கேன், வேலை இல்லாமல் இருக்கேன், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள், எண்ணங்களை வைங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஒரு வீடு வாங்கிடுவீங்க, இடம் வாங்கிடுவீங்க. ஏன்னா சிம்ம ராசி என்பவர்களுக்கு அதுதான் ஒரு டார்கெட்டாக இருக்கும். நம்ம ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், அந்த வீடு வாங்கி நல்லா வீடு கட்டி எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணி வீட்டில் ஒரு காரை நிப்பாட்டணும், அப்போ தான் நம்ம யாருன்னு தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய. ஏன்னா அந்த அளவுக்கு அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டிருக்கீங்க வாழ்க்கையில், சும்மா கிடையாது.
சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னா ஒரு சுயம்பு மாதிரி நீங்களா வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமா செஞ்சுட்டு வரீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அம்மா அப்பா முதற்கொண்டும் நீங்கள் அவங்களுக்கு பார்த்து சில சேவைகள் சில விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். உங்களுக்கு உங்கள் அண்ணனே இருந்தால் கூட நீங்கள் தான் அவருக்கு உதவி இருப்பீங்க. அக்காவாக இருந்தால் கூட நீங்கள் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க. அதனால் நிறைய பாதிப்புகள், கடன்லாம் நிறைய பட்டுட்டீங்க. இருந்தாலும் என் கடமை அப்படின்னு நினச்சி செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள் தான். இருந்தாலும் அந்த பாதிப்பு என்னென்னா, இப்போ பணம் இல்லாதனால நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதனால் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா திருப்பியும் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி பாதைக்கு வந்துடுவீங்க, பயப்பட வேண்டாம். அதே போல் சிம்ம ராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்டு வரீங்க. மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அதேமாதிரி பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், ஒன்றும் நடக்கலை, ஹாஸ்பிட்டல் போனேன், டாக்டர் பார்த்தேன், செலவு பண்ண தான் மிச்சம், என் வாழ்க்கையில் ஒரு குழந்தை வர மட்டும் இல்லை, நான் நிறைய கோவிலுக்கு போயிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 42 நாட்கள். ட்ரீட்மெண்ட் திருப்பி எடுக்கணுமாலாம் யோசிக்காதீங்க. யோசிக்காமல் இந்த காலகட்டத்தில் முருகன் மேலே பிரார்த்தனையை பண்ணிட்டு, சரிங்களா, அப்பா நீ தான் கொடுக்கணும், நான் உன்னை சரணாகதி அடைகிறேன், நீ தான் எனக்கு கொடுக்கணும், நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு கணவன் மனைவியும் சேர்ந்து டாக்டர்கிட்ட போங்க, ட்ரீட்மெண்ட் எடுங்க, இயற்கையாகவும் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காரணத்தை தருணமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனை நிறைய சிம்மராசி என்பது நான் முதல்ல சொன்ன மாதிரி அண்ணன்லாம் செட்டில் ஆகணும், தங்கச்சி செட்டில், தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அக்கா கல்யாணம், இது மாதிரி குடும்ப பொறுப்புகளுடன் வாழக்கூடியவர்கள். அதனாலேயே பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் மேரேஜ் ஆகும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. அப்போ லேட்டாக ஆயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டிலே ஆகிட்டு இருக்கு. சில பேருக்குலாம் கல்யாணம் நடக்குமானே தெரியலை அப்படின்னு மனசில் ஃபுல்லாக வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க, வெளில சொல்ல மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமண வாய்ப்புகள் முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் நடக்கும். நிறைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா மனம் நொந்து போயிருக்காங்க. என் பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல, என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியல, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடுச்சு, தெரிஞ்ச பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்கு, என் பையன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்கு, எனக்கு பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகலைன்னு ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாயுடைய பேச்சு அந்த வருத்தத்தை தீர்த்து வைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வருஷம் கல்யாணம் ஆகக்கூடிய நேரம் இந்த 42 நாட்கள் கொஞ்சம் அதிக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலையில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, நல்ல ப்ரொமோஷன் வரும். வெளிநாட்டிலேயே இருந்து வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நேரமாக இருக்குது, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் வெளியூரில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய சிம்மராசி என்பது என்னென்னா, குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கிட்டு கடன் பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சரி, இந்த கடனை எப்படி தான் கிடைக்கிறது, நான் ஒரு வெளிநாடாக போயிடுறேன், வெளியூராக போய் வேலை பார்க்குறேன்னு முடிவு செய்யக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த 42 நாட்கள் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புன்றது நீண்ட நாளாக அங்கே பர்மனெண்ட்டாக இருந்து நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அந்த PR green card சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதி 4ஆம் அதிபதியும் இருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள், நான் எல்லாமே இருக்குது, ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ண கேன்சல் ஆயிடுச்சு, ரிஜெக்ட் ஆயிடுச்சு, க்ரீன் கார்டு வாங்கணும்னு நினச்சேன் ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே பிஆர் கிடைக்கும், க்ரீன் கார்டு கிடைக்கும். நல்லா சிறப்பாக நீண்ட காலம் உங்கள் குழந்தைகளோட, மனைவியோட, கணவனோட, உங்களுடைய அம்மா அப்பா கூட கூட இருந்து நீங்கள் நீண்ட காலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது. இந்த 42 நாட்களில் நீங்கள் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுறது சிம்ம ராசி என்பவர்களுக்கு உகந்தது. சுவாமி மலைக்கு ஒரு வாட்டி போயிட்டு வரலாம். இல்லை போக முடியாதவங்க ஒரு ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சு டெய்லி அவரை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அது எந்த துறையில் இருக்கலாம், எந்த வேலையில் இருக்கலாம், எல்லா இதில் இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணால் நடக்கும். அதனால் நம்ம சொன்ன பலன்கள் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா பலமாக இருக்குது. நிறைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு செவ்வாய் திசையே சில பேருக்கு பாதகத்தை செஞ்சுருக்கோம். செவ்வாய் திசையில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதே போல் சில பேருக்கு வந்து என்னென்னா சந்திர திசையில் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பீங்க. அதெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து மாறுது. அதே மாதிரி எந்த இடத்துல இருக்கணும், எந்த தொழில் பண்ணணும்னு ஒரு ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னா வெறும் 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதித்தாங்கன்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.